வணக்கம். இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பரிவர்த்தனை யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்க்க போகிறோம். அதாவது கிரகங்கள் வந்து தங்களுடைய வீடுகளை வந்து மாற்றிக்கிறதா வந்து பரிவர்த்தனை யோகம்னு வந்து சொல்லப்படுது. இந்த பரிவர்த்தனை யோகம் வந்து பார்த்திங்கன்னா சில நேரம் வந்து சரியான பிரச்சனையை வந்து கொண்டாந்து வந்து விட்டுரும். அப்படிப்பட்ட ஒரு ஜாதகத்தை வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஜாதகர் வந்து ஆசைப்பட்டு திருமணத்தை முடிச்சுட்டு அந்த மனைவி மூலிமா வந்து படாத பாடு வந்து பட்டுட்டார். திருமண வாழ்க்கை அவ்வளோ ஒரு மோசமான ஒரு வாழ்க்கையாக வந்து இவருக்கு இருந்துருச்சு. மனைவியே வந்து ஒரு எதிரி மாதிரி ஒரு அமைப்பை வந்து கொடுத்துருச்சு. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவாக வந்து பார்க்கலாம். இப்போ இது வந்து ஒரு ஆணுடைய ஜாதகம். அவர் பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் வந்து பிறந்திருக்கிறார். ஏழு மணி பதினஞ்சு நிமிஷம் பிஎம். ராசியாக வந்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா மக நட்சத்திரம். லக்னம் வந்து தனுசு லக்னம். ஆசைப்பட்டு திருமண வாழ்க்கைக்குள்ளே வந்து போயிருக்கிறார். அங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பிடிக்காம கருத்து வேறுபாடாகி நிறைய பிரச்சனைகளை வந்து கொடுத்துருச்சு. அது காரணம் என்னென்னா இவர் ஜாதகத்தில் ஏற்பட்டிருக்கிற இந்த பரிவர்த்தனை யோகம்னு வந்து சொல்லப்பட்டது தான். இப்போ பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் வந்து நண்பர்கள் தான். இவங்களுக்குள்ள வந்து பரிவர்த்தனை அடையிறது வந்து நன்மை அப்படின்னாலுமே பாவத்தின் அடிப்படையில் வந்து பார்க்கணும். ஆறாம் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார், ஏழாம் அதிபதியாக புதன் இருக்கிறார். அப்போ இவங்களுக்குள்ள வந்து ஆறு ஏழாம் இடம் வந்து பரிவர்த்தனை ஆகும்போது கடுமையான பிரச்சனை வந்து கொடுத்துருது. அதாவது ஏழாம் வீட்டுக்கு விரய பாவம்னு சொல்லக்கூடிய ஆறாம் பாவமும் ஏழாம் பாவமும் பரிவர்த்தனை ஆகிறது வந்து அவ்வளவு சாதகமான அமைப்பு கிடையாது. சும்மா ஆறு ஏழாம் இடம் வந்து பரிவர்த்தனை ஆன உடனே வந்து பிரிவினை கொடுத்துருமா அப்படின்னா மற்ற கிரகங்களும் வந்து அதுக்கு துணை புரியும். சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் அமர்ந்து கேது பகவான் கூட ஒரே டிகிரியில் வந்து இணைஞ்சிருக்கிறார். கேது பகவான் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆன்மீக கிரகம், ஒரு சன்னியாசி கிரகம். அந்த கிரகத்துக்கோட போய் அந்த சந்திரன் உடல்காரகன் மனோகாரகன் இணையும் போது அவ்வளவு சாதகமான ஒரு அமைப்பு வந்து அது நல்ல அமைப்பு வந்து கிடையாது. லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போய் அவர் ஏறிக்கிற நட்சத்திரம் வந்து செவ்வாயுடைய நட்சத்திரம். அந்த செவ்வாய் வந்து எட்டாம் இடத்துல போய் நீச்சமாயிருச்சு. அப்போ இவருக்கு வந்து பிறக்கும் போதே வந்து லக்னாதிபதி வந்து ஆறில் அமர்ந்து அவர் ஏறிக்கிற சாரநாதன் வந்து எட்டுக்கு போய் அது நீச்ச பலம் அடையும் போது, அதாவது இவர் வந்து சந்தோஷமாக வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம் வந்து எதிர்மறையாக நடந்து இவருக்கு வந்து பிரச்சனை கொடுக்கணும் அப்படிங்கிறது இவருடைய ஜாதகத்தில் உண்டான ஒரு விதி கொடுப்பனை. லக்னாதிபதி மறைவு ஸ்தானத்துக்கு போனது, அவர் ஏறிக்கிற சாரநாதன் எட்டுக்கு போகிறது, இது எல்லாமே வந்து மைனஸ் தான். அப்புறம் மெயினாக வந்து ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து பரிவர்த்தனை யோகமாக இருக்கிறது ஒரு மைனஸான அமைப்பு தான்.
அதுவும் வந்து அந்த ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து ஏறிக்கிற நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். அந்த சூரியனும் வந்து ஆறாம் வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறார். ஏழாம் அதிபதி வந்து ஆறாம் அதிபதியாகவே மாறிடுவார். அப்போ வந்து திருமணத்தை வந்து கொடுத்து மனைவி வந்து ஒரு எதிரி மாதிரி ஆக்கிடுவார். சரி, அதுக்கு தசாபுத்திகள் வந்து ஒத்துழைப்பு வந்து கொடுக்கணும். அப்போ தான் வந்து சம்பவம் வந்து நடக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு நடந்துட்டு இருக்கிற தசாபுத்தி பார்த்திங்கன்னா சந்திர திசை இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் வந்து சந்திர திசை, பத்து வருஷம் வந்து சந்திர திசை நடக்கும். அதில் வந்து நடக்கக்கூடிய புத்தின்னு பார்க்கும்போது இப்போ நடக்கிறது வந்து புதன் புத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் புதன் புத்தி. இதுக்கு முன்னால் நடந்தது வந்து சனி புத்தி. அப்போ சனி எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது இவருக்கு வந்து பிரிவினை நடந்தது வந்து சனி புத்தியில தான் வந்து நடந்திருக்கு. அப்போ சனி எப்படி இருக்கிறார் அப்படின்னா சனி ஏறிக்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போ வந்து பரிவர்த்தனை யோகம் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போது திருமணத்தை கொடுத்து ஒரு பிரிவினை வந்து கண்டிப்பாக வந்து ஏற்படும் அப்படிங்கிறது ஜாதகத்துடைய ஒரு விதி கொடுப்புன. சந்திர திசை திசாநாதன் சொல்லக்கூடிய சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான் கூட இணைஞ்சு திசையை வந்து நடத்துகிறார். அவரும் வந்து ஒரு வகையில் எட்டாம் அதிபதி அட்டமாதிபதியாக வந்து வர்றார். கேது கூடையும் இணைஞ்சிருக்கிறார். வழக்கு, கோர்ட்டு கேஸு இப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பை வந்து கொடுத்துருவார். ஒரு பிரிவினை கொடுக்கறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து திசையை வந்து நடத்த ஆரம்பிச்சிருச்சு. சரி, இப்போ இவருக்கு இரண்டாவது திருமணம் வந்து நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அந்த வீட்டுக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால அவர் ஏறிக்கிற நட்சத்திரம் வந்து ராகுடைய நட்சத்திரம். ராகு வந்து லக்னத்துக்கு மூணாம் இடத்துல நல்ல முறையில் தான் வந்து இருக்கிறார். கணவரை வந்து ஏதாவது ஒரு டைவர்ஸ் பண்ணுனதோ இல்லை கணவரை வந்து இழந்த பெண்ணைவோ வந்து இவர் திருமணம் முடித்தார்னா இவர் திருமண வாழ்க்கை நல்ல முறையில் அமையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் வேறொரு ஆய்வு ஜாதகத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.